தெருநாய்களை காப்பகத்தில் அடைக்கும் உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள். மரியாதைக்குரிய நீதிபதி ஐயா அவர்களுக்கு நொறுங்கிய இதயத்துடன் ஒரு இந்திய குடிமகனின் வருத்தம் நிறைந்த கோரிக்கை. ஐயா, தெருநாய்கள் சம்பந்தமாக கடந்த 7/11/2025 உச்சநீதிமன்றம் அளித்த உத்தரவில் இந்தியா முழுவதிலும் உள்ள கல்வி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், பேருந்து நிலையங்கள், ரயில்வே நிலையங்கள் போன்ற இடத்தில் வசிக்கும் ஆதரவற்ற பிராணிகளை, தெருநாய்களை பிடித்து காப்பகத்தில் அடைக்கும்படி குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் பொது இடங்களில் உணவு வைக்கக்கூடாது என்றும், உணவு வைப்பதற்கு அரசு இடங்களை ஒதுக்கித் தரும்படியும் குறிப்பிடப்பட்டிருந்தது. தெருநாய்கள் குறைந்தபட்ச எண்ணிக்கையில் இருக்கும் பொழுதே கருத்தடை சிகிச்சை, ரேபிஸ் தடுப்பூசி போன்றவற்றை சரியாக செய்து வந்திருந்தாலே நாய்களின் எண்ணிக்கை கட்டுப்பாட்டில் இருந்திருக்கும், ரேபிஸ் நோய் அடியோடு ஒழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் மாநில அரசுகளும் உள்ளாட்சி அமைப்புகளும் இதை முறையாக தொடர்ந்து செய்யவில்லை. எத்தனையோ தன்னார்வலர்கள்தான் தங்கள் பகுதியில் உள்ள நாய்களுக்கு தங்களது சொந்த முயற்சியால் உணவு கொடுத்து, விபத்துகளில் காயமுற்ற உயிர்களுக்கு மருத்துவம் பார்த்து, கருத்தடை ஆபரேஷன் செய்து, ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தி பொதுமக்களுக்கும் அரசுக்கும் மாபெரும் சேவை செய்து வருகின்றனர். தெருநாய்களால் ஏற்படும் சில இடையூறுகள், கடிக்கும் நிகழ்வுகள் மீடியாக்களால் மிகப்படுத்தப்பட்டு ஒளிபரப்பப்படுகிறது. மனிதர்களால் தெருநாய்களுக்கு இழைக்கப்படும் மாபெரும் நினைத்து பார்க்க முடியாத கொடூரங்கள் அரங்கேறிக்கொண்டுதான் இருக்கின்றன. பாலியல் கொடுமைகள், மொத்தமாக விஷம் வைத்து கொல்வது, தூக்கில் இட்டுக் கொல்வது, கொடூரமான ஆயுதங்களால் தாக்கி கொல்வது போன்ற கொடுமைகள் நடக்கின்றன. இந்த காணொலிகள், சிசிடிவி பதிவுகள் இருந்தும் மீடியாக்களின் பார்வைக்கு தெரிந்தும் தெருநாய்கள் வாழ்வியல் பற்றி புரியாமலும் உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த போதிய தேடுதல் இல்லாமலும் அவர்கள் வெளிப்படுத்திய பதிவுகள் மக்கள் மத்தியில் நாய்கள் மீது பெரும் பயமும் பீதியும் உருவாகியதோடு மட்டுமில்லாமல் தங்களால் பெரிதும் நேசிக்கப்பட்ட தெருநாய்களை தோழனாக பார்த்த மக்கள் வெறுப்புடன் நடத்த தொடங்கிவிட்டனர். தெருநாய்களுக்கு இழைக்கப்படும் கொடூரங்கள் சம்பந்தப்பட்ட காணொலிகளும் செய்திகளும் அப்படியே தங்கள் பார்வைக்கு வராமல் போனது தெருநாய்களின் மற்றும் அவர்களை பராமரித்து வரும் லட்சக்கணக்கானவர்களின் துரதிர்ஷ்டம் என்றே சொல்ல வேண்டும். நாய்களை அப்புறப்படுத்துவதில் பின்பற்றக்கூடிய உச்ச நீதிமன்ற விதிமுறைகளை கூட அரசும் மீடியாக்களும் மக்களுக்கு தெளிவாக கொண்டு சேர்க்கவில்லை. அதன் விளைவு தெருநாய்கள் விஷ ஊசி செலுத்தி கொன்றும் கொடூரமாக தாக்கப்பட்டு ஊனப்படுத்தப்பட்டும் அப்புறப்படுத்தப்படுகிறது. பல ஆண்டுகளாக தெருநாய்களை நேசித்து வரும் மனிதர்களை மிகவும் மோசமான வார்த்தைகளால் திட்டுவது, உணவு வைக்க விடாமல் தடுப்பது, வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உணவு கொடுப்பவர்களை கொடூரமாக தாக்குவது போன்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் நாடெங்கிலும் அதிகரித்து வருகிறது.
ஒரு தெருவில் உள்ள தெருநாய்கள் வேறு ஒரு தெருவில் இருந்து வரும் ஒரு நாயை கூட சேர்ப்பதில்லை. மோசமாக தாக்கி காயப்படுத்தி விடுகின்றன. குறைந்த எண்ணிக்கையில் நாய்களை காப்பகங்கள் வைத்து பராமரித்து வரும் தன்னார்வலர்களுக்கு கூட இது பெரிய சவாலாக இருக்கிறது. அதனால் தயவு கூர்ந்து தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்கும் தங்களது உத்தரவை கருணையுடன் பரிசீலனை செய்து திரும்ப பெற வேண்டும் என்பது எங்களது தாழ்மையான வேண்டுகோள். மேலும் உணவு வைக்கும் இடங்களை அரசு ஒதுக்கி தரும் வரை தெருநாய்களுக்கு பழைய இடத்திலேயே உணவு வைக்கலாம் என்றும், உணவு கொடுப்பவர்களை தடுத்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், தெருநாய்கள் மீது நடத்தப்படும் கொடூரங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறைக்கும் தாங்கள் அறிவுறுத்த வேண்டும். இந்தியாவில் தெருக்களில் வாழும் கோடிக்கணக்கான நாய்களின் வலியையும் வேதனையையும் உணர்ந்த லட்சக்கணக்கான மனிதர்களின் வேண்டுகோளாக இதை ஏற்று கருணையுடன் கூடிய உத்தரவை தாங்கள் அளிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.